கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னை தெரசா ஒரு வீதியிலே நடந்து செல்லும் போது அங்கே மூன்று குஷ்டரோகிகள் குளிரினாலே நடுநடுங்கி தெருவிலே விழுந்து கிடந்தார்கள். அது மிகவும் குளிரான காலம், எங்கும் பனி பெய்து கொண்டிருந்தது. என்றாலும் இவர் களத்திலே இறங்கி ஒரு குஷ்டரோகி எப்படியும் காப்பாற்றி விட வேண்டும் என்று சொல்லி அவனை தூக்கி எடுத்து கைகால்களை தேய்த்து விட்டு கதகதப்பான துணியை அவனுக்கு மூடிவிட்டு அவனை எப்படியாகிலும் காப்பாற்றி விட வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருந்தார். அதை நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த சிலரில் ஒருவன் சொன்னான், உங்களால் அந்த மூன்று பேரையும் காப்பாற்ற முடியாது, ஒருவனைத்தான் காப்பாற்ற முடியும் என்று சொன்னான். உடனே அவர் சொன்னார், ஆம், கடவுள் எல்லா வேலையும் செய்து முடிக்க வேண்டும் என்று நம்மிடத்திலே எதிர்பார்ப்பதில்லை. அவர் கொடுத்த பணியை செய்கிறோமா, உண்மையாய் செய்கிறோமா என்பதைத்தான் பார்க்கிறார். எல்லாவற்றையும் செய்து முடிப்பது நம்மேல் விழுந்த கடமை அல்ல. அவர் செய்ய சொன்னதை செய்வது மட்டும்தான் நம்முடைய கடமை. எனவே இதை நான் செய்கிறேன், இதற்கு அடுத்தும் ஒருவனை நான் தூக்கி நிறுத்த முடிந்தால் தூக்கி நிறுத்துவேன், நீங்கள் ஏன் சும்மா நிற்கிறீர்கள், நீங்கள் உதவி செய்யலாமே என்று சொன்னார். அப்பொழுதுதான் அவர்கள் உணர்வுடைந்தவர்களாய் எல்லாரும் மற்ற குஷ்டரோகிகளை தூக்கி எடுத்து மூன்று பேரையும் காப்பாற்றி குஷ்டரோகிகள் இல்லத்துக்கு அவர்களை கொண்டு சென்றார்கள். ஆம், கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு அல்ல, நமக்கு கொடுத்த பணியை உண்மையாய் செய்கிறோமா, கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து செய்கிறோமா, செய்ய துவங்கி இருக்கிறோமா, அதைத்தான் காண்கின்றார். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனம், சுயாதீன பிரமாணமாகிய பூரண பிரமாணத்தை உற்று பார்த்து அதிலே நிலைத்திருக்கிறவனே கேட்கிறதை மறக்கிறவனாயிராமல் அதற்கேற்ற கிரியை செய்கிறவனாயிருந்து தன் செய்கையில் பாக்கியவானாய் இருப்பான். கலாத்தியர் ஐந்து ஆறு, கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கு உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். ஆம், கிறிஸ்து நாம் அன்புடன் கிரியை செய்ய வேண்டும் என்பதைத்தான் எதிர்பார்க்கின்றார். அவைகளை நாம் செய்வோமாக. அநேகரோடு இணைந்தும் செய்வோம், நாம் தனித்தும் செய்வோம். நமக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தையும் வேலையையும் நாம் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் நிறைவான பலனை அவற்றை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகள் இந்த நாளிலும் தந்தருள்வாராக. ஆமேன்.